siragadikka aasai சீரியல்ல மீனா உனக்கு கட்டை பிரிச்ச உடனே எல்லாரையும் பார்க்கலான்னு கிறிஷை பார்த்து சொல்றாங்க. உடனே கிறிஷ் அம்மாவை பார்க்கலாமான்னு கேக்குறாரு. இதை கேட்ட கிறிஷோட பாட்டி அவன் அவங்க அம்மா போட்டோவை பார்க்கணும்னு சொன்னா அதை தான் சொல்லியிருப்பான்னு சொல்றாங்க. அண்ட் மீனா கிறிஷோட அத்தை இவன் கூட இருந்தா ஆறுதலா இருக்கும்ல, அப்படி என்ன வேலை, போன் பண்ணி கொடுங்க நான் பேசுறேன்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த ரோஹிணி வேணும்னே பாலை தட்டி விடுறாங்க. இத ரவி பார்த்துட்டே இருக்காரு. உடனே மீனா நான் பாத்துக்கிறேன்னு கிளீன் பண்ண போறாங்க. அப்போ ஸ்ருதி உள்ள வரும்போது அப்போ ரவி ரோஹிணி அன்னைக்கு அந்த பாட்டியும் சின்ன பையனும் இருக்கிறது சுத்தமா பிடிக்கல, அதனாலதான் பால் பாத்திரத்தை வேணும்னே ஃபோர்ஸா போட்டாங்கன்னு சொல்றாரு. உடனே ஸ்ருதி ரோஹிணி கிட்ட போய் அவங்க இங்க இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்க கிட்ட ஓப்பனா சொன்னா அவங்களே சீக்கிரமா போயிடுவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா ரோஹிணி வேணான்னு சொல்றாங்க. அண்ட் இதை கேட்டுட்டு இருந்த முத்து வந்து உன் நடவடிக்கையே சரியில்லையே, ஏதோ தப்பா தோணுதுன்னு சொல்றாரு. என்னன்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஒண்ணுமில்லைன்னு சொல்லிட்டு போறாரு முத்து. அண்ட் நைட் கிறிஷ் சேர்ல உட்காந்துருக்காரு. அப்போ விஜயா வந்து ஏன் சேர்ல அவன் சொகுசா உட்காந்துருக்கான், அவங்கள இன்னும் நீ அனுப்பலையான்னு ரோஹிணி கிட்ட கேக்குறாங்க. அண்ட் விஜயா கிறிஷை இறக்கி விட்டுட்டு மத்தவங்க வீட்டுக்கு போனா எப்படி நடந்துக்கணும்னா அம்மா அப்பா இருந்தா சொல்லி கொடுத்து வளர்த்திருப்பாங்கன்னு திட்டுறாங்க. இத பாத்துட்டே நிக்கிறாங்க ரோஹிணி. அண்ட் மீனா அங்க வராங்க. அப்போ மீனா கிட்ட கிறிஷ பத்தி சொல்லி திட்டுறாங்க. உடனே மீனா இதெல்லாம் அவங்க அம்மா பார்த்தா சும்மா இருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. உடனே கிறிஷோட பாட்டி நாங்க போறோம்னு சொல்றாங்க. முத்து அதெல்லாம் வேணான்னு சொல்லி கிறிஷ தூக்கிட்டு போறாரு. அண்ட் மனோஜ் நான் நேத்தே நல்லா தூங்கல, ரூம் வேணும்னு சொல்றாரு ரோஹிணி கிட்ட. உடனே ரோஹிணி ஒரு நாள் ரூம் இல்லாம உன்னால தூங்க முடியாதுன்னு திட்டுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த முத்து மீனா கிட்ட எனக்கு என்னமோ அந்த பார்லர் அம்மாவுக்கு குழந்தை ஆசை வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால சீக்கிரமா நம்ம வீட்டுல குழந்தை சத்தம் கேட்க போகுதுன்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் ரோஹிணி கேட்டுட்டு இருக்கிற மாதிரியே மனோஜும் கேட்டுட்டு இருக்காரு. அந்த முத்துக்கு தெரிஞ்சது கூட எனக்கு தெரியல பாரு, இப்பதான் எனக்கு புரியுது, நம்ம அடுத்த ஜென்ரேஷன்ல இருந்து ஒருத்தரை கொண்டு வரலான்னு சொல்றாரு. ஆனா ரோஹிணி ஃபர்ஸ்ட் பிசினஸ பாருன்னு சொல்றாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போது. நாளை எபிசோட்ல கிறிஷோடைய கட்டை பிரிக்கிறாங்க. அப்போ கிறிஷ் ரோஹிணிய அம்மான்னு கண்டுபிடிக்கிறாரு. அந்த சமயத்துல மீனா வராங்க. இதுதான் நாளை எபிசோடா வரப்போகுது.